கண்டிப்பாக இதை மட்டும் நீங்கள் கடைபிடித்தீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களது வாழ்க்கையில் இன்றைய தினம் மிகப்பெரிய பிரச்சனைகள் நீங்கள் மனம் கவர்ந்த உங்களது காதலுடன் இன்றைய தினம் இனிமையான நல்ல காதல் வாழ்க்கை அமைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமாகவே இருக்கோம். உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்றைய தினம் புதன்கிழமை. இன்றைய தினத்தில் நமது ராசிக்கு என்னென்ன நல்ல நன்மைகள் நடக்கும், என்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது அனைத்தையும் அனலைஸ் பண்ணலாம் நண்பர்களே. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இறைவனுடைய பரிபூர்ண அருள் செல்வம் அனைத்தும் அனைவருக்கும் கிடைத்திட ஆண்டவனை இத்தனம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் மே நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க புதன்கிழமை. தமிழில் வந்து சுபகிருது வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஒன்றாம் நாளுங்க. இன்றைய தினம் சதுர்த்தி தினங்க. இது சாதாரண சதுர்த்தி இல்லைங்க, அட்சய திருதிக்கு அப்புறம் வர சதுர்த்திங்கிறதுனால ரொம்ப விசேஷம். ஸோ நீங்கள் விநாயகர் பெருமானை வழிபடுவது ரொம்ப நல்ல பலன்களை தருங்க. இன்றைய தினம் சுப முகூர்த்த நாள் கூட. அக்னி நட்சத்திரம் இன்னிலிருந்து தொடங்குதுங்க. அக்னி நட்சத்திரத்தினால நீங்கள் எந்த விதமான காரியங்களையும் நீங்கள் தொடங்குவதில் தாமதங்கள் தேவையில்லை. குறிப்பாக திருமணங்கள் தொடங்குவதில், திருமண பேச்சுவார்த்தைகள் தொடங்குவதில், திருமணம் நடத்துவதில் அக்னி நட்சத்திரத்திற்கு எதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதால் நீங்கள் தாராளமாக சுபகாரியங்களை செய்யலாங்க. நமது துலாம் ராசி என்பவர்கள் இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் மாலை நான்கு மணி ஏழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம் நமது ராசிக்கு உள்ளதுங்க. இன்று மாலை நான்கு மணி ஏழு நிமிடம் வரை சந்திர பகவான் எட்டாம் இடத்தில் உள்ளார். அதன் பிறகு ஒன்பதாம் இடத்திற்கு நகர்கிறாருங்க. இது ஒரு சிறந்த கிரக அமைப்பு ஆகுங்க. இத்தகைய சிறந்த கிரக கிரக அமைப்புகள் காரணமாக ராசி அதிபதி வலுவாக உச்சமடைந்து சிறப்பாக அமைந்துள்ளதன் காரணமாகவும், சந்திர பகவான் எட்டாம் இடத்தில் உச்சம் பெற்று ஒன்பதாக்கு நகர்வதன் காரணமாகவும், லாபஸ்தானாதிபதி ஏழாம் இடத்தில் வலுவாக உச்சம் பெற்றுள்ளதன் காரணமாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் உண்டுங்க. மன மகிழ்ச்சியான நல்ல ஒரு சலுகைகள் மற்றும் நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்க இன்றைய தினம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலுமே மாலைக்கு மேல் சரியாகி விடக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால் நீங்கள் எந்த ஒரு கவலையும் பட தேவையில்லை. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் உங்களது பேச்சில் கவனமாக இருந்தால் மட்டும் உங்களுக்கு கிடைக்குங்க. கனிவோடு அன்னைக்கு பேசுங்க, நிதானமாக பேசுங்க. இந்த தினம் யாரையும் புண்படுத்தும்படி, நீ யாரையும் வந்து வாக்குவாதம் செய்து கொண்டு யாருடனும் சஞ்சலங்களை ஏற்படுத்தும்படி எந்த விதமான வார்த்தைகளும் நீங்கள் பேசிவிட வேண்டாங்க. உங்களுக்கு ஏதாவது உடல் நோய்கள் இருந்து வந்துட்டு இருந்ததுன்னா அந்த நோய்கள் இப்போ மீண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இப்போ உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குதுங்க. உங்களுடைய பழைய நண்பர் ஒருவர் இன்னைக்கு உங்களிடம் வந்து சில கடன் உதவி, நிதி உதவி கேட்க வாய்ப்புகள் இருக்கு. நீங்க உங்களது நிதி நிலைமையை பொறுத்து அவருக்கு உதவி செய்யறதை பத்தி யோசிக்கணும். மிகப்பெரிய பணப்பட்டுவாடா தொடர்பான விஷயங்களை இன்றைய தினம் தவிர்த்துறது நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களது வார்த்தைகளை ரொம்ப கவனமா இருங்க. உங்களது வீட்டு பெரியவர்கள் அல்லது உங்களது வீட்டு குடும்ப உறுப்பினர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களது உணர்வுகளை காயப்படுத்தும் வகையில் நீங்கள் இன்றைய தினம் பேச்சில் பேசிவிட வேண்டாம். இன்றைய தினம் கொஞ்சம் அமைதியா இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கனிவா பேசுறது அதை விட முக்கியம். இல்லைன்னா அமைதியா இருந்துருங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பொறுப்பான செயல்கள் மூலமாக உங்களது வாழ்க்கைக்கு மிகப்பெரிய அர்த்தத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எனவே செயல்களில் நீங்கள் இன்றைய தினம் அதிக ஆர்வம் காட்டுங்கள். கண்டிப்பாக பேச்சில் கேலி பேசுவது போன்றவற்றை நீங்கள் தவிர்த்து விடுவது நல்லதுங்க.
இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் ரொமான்டிக்கான நல்ல சந்திப்பு உங்களுக்கு அதிக உற்சாகத்தை தரக்கூடியதாக அமையுங்க. ஆனாலும் அது ரொம்ப ரொம்ப கொஞ்சம் ஷார்ட் பீரியடா பீரியட் அமையலாம். இருந்தாலும் நீங்கள் மகிழ்ச்சியாகவே இருப்பீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது ஒரு ஜாமீன் கையெழுத்தோ அல்லது வேற ஏதாவது பிஸ்னஸ் ரீதியான சில டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் கையெழுத்து போடும்போது கொஞ்சம் யோசிச்சு படிச்சு பார்த்து நீங்கள் கையெழுத்து போடுங்க. படிச்சு பார்க்காம கையெழுத்து போட்டு விட வேண்டாம். இன்றைய தினம் நீங்கள் உங்களது நண்பர்களுடன் தேவையானதை விட அதிகமாக நேரத்தை செலவு செய்கிறீங்கன்னா நீங்கள் தப்பு செய்றீங்கன்னு அர்த்தம். எனவே உங்களது நேரத்தை இன்றைய தினம் மேலாண்மையுடன் நீங்கள் மேற்கொள்ள வேண்டியது அவசியங்க. நண்பர்களுடன் அதிக நேரத்தை செலவிட வேண்டாம். இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் வாக்குவாதம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாங்க. கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. பேச்சில் கவனமாக இருந்தால் இன்றைய தினம் மிகச்சிறந்த நல்ல நன்மையாக இருக்குங்க. இன்றைய தினம் புதிதாக வேலைவாய்ப்பு தேடும் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு திறமைக்கேற்ப சலுகைகள் கிடைக்காமல் போனாலும் அது சரியாகிவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக காணப்படுது காணப்படுதுங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டியதை பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் மஞ்சள் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கி கலராக இருக்குங்க. மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாலாம் நம்பர் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையுங்க. நண்பர்களே, நம்ம வீடியோவை பற்றின பொன்னான கருத்துக்களை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். நம்ம Thulam today rasi palan channel இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய சப்போர்ட் மூலமாக தான் நமக்கு ஒரு நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணலாம். இப்பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபகாரியம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் இப்பொழுது சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் இருக்குங்க. மனதிற்கு பிடித்தமான பொருட்களை வாங்கி அதன் மூலமாக மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய யோகம் இன்றைக்கு தினம் கண்டிப்பா இருக்குங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் வாழ்க்கை துணை மூலமாக சில விரயங்கள் ஏற்படலாம். இருந்தாலும் நீங்கள் சேமிப்பில் அதிக கவனம் செலுத்துறது ரொம்ப முக்கியம். பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. நுணுக்கமான விஷயங்களை இன்னைக்கு நீங்க ரொம்ப ஆர்வத்துடன் கற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல மனநிலையில காணப்படுவீங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு மாணவர்களுக்கு சிறப்பான நாள். உயர்கல்வி தொடர்பான தேடல்கள் இன்றைய தினம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக அமையும். நிதானமாக இன்றைய தினம் பொறுமையாக நீங்க நடந்து கொண்டால் நிச்சயமாக நல்ல பலன்கள் உங்களுக்கு காத்திருக்குங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்பர் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம வீடியோ பத்தின பொன்னான கருத்துக்களை நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். நமது Thulam today rasi palan channel இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.